என் குடும்பத்தை விடுதலையாக்க இயேசுவுக்கு வல்லமை உண்டு. இது எல்லாருடைய இருதயத்திலும் தெளிவாய் ஊன்ற கட்டப்பட வேண்டும். இன்றைக்கு ராத்திரியில் இந்த செய்தியை கேட்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு ஆழமான இந்த செய்தியை உங்களுக்கு முன் வைப்பதற்கான காரணம், உங்கள் தேவை என்ன என்பதை நான் கேட்க வரவே இல்லை. இன்றைக்கு ராத்திரி உன்னுடைய பிரச்சனை என்ன, உங்களுடைய தேவை என்ன, நீங்கள் அனுபவிக்கும் பிரச்சனை என்ன, நீங்கள் சந்திக்கும் சத்துருவின் நோக்கம் என்ன, இதெல்லாம் கேட்க வரவில்லை. வியாதியோ பிரச்சனையோ கடனோ கஷ்டமோ பிசாசின் போராட்டமோ அதெல்லாம் இல்லை. பிரச்சனை எதுவாய் இருந்தாலும் ஒரே நாமத்தில் விடுதலை உண்டு. ஆனால் அது நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகும்படி தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒன்று, என்னால் இதை செய்ய முடியும் என்று நீ விசுவாசிக்கிறாயா? அல்லேலூயா. நீங்கள் முன் கிறிஸ்தவர்களா அல்லது கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களா, ஆவிக்குரியவர்களா அல்லது பாரம்பரிய திருச்சபையை சார்ந்தவர்களா, போய் கொண்டே இருக்கிறவர்களா, அப்பொழுது அப்பொழுது போய் வருகிறவர்களா, இதெல்லாம் குறித்து நான் கேட்கல. அது நமக்கு இன்று நேரம் இல்லை, நாளை இரவு சந்திக்கலாம். ஆனால் இன்றைக்கு ராத்திரியில் நீங்கள் ஒரு தேவையோடு இருக்கிறவர்களானால், உங்களுடைய குடும்பம் ஒரு தேவையோடு இருக்கின்ற ஒரு தேவ பிள்ளையானால், பாஸ்டரையா நான் இந்த தேவையோடு இன்றைக்கு இருக்கிறேன், என் வீட்டில் இந்த ஒரு தேவை எனக்கு இருக்கிறது, இன்று இரவில் ஆண்டவர் இதை செய்வதை நான் விரும்புகிறேன் என்று நீங்கள் ஒரு எதிர்பார்ப்புள்ளவர் ஆனால், இப்பொழுது இந்த செய்தியினுடைய நோக்கம் எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளும் அமை ஆண்டவரே இதை செய்ய உமக்கு வல்லமை உண்டென்பதை நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா.